யார் இந்த வைகை வளவன் என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். என்னை பார்த்து.
சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரையை சுற்றி சுழன்று அடித்து கொண்டிருக்கின்ற சூறாவளி என்னன்னா இந்த 200 கோடி ரூபாய். முன்னாள் அமைச்சர், முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு அவருடைய பெயர் அடிபடுகிறது. பல்வேறு ஊடகங்கள் பேசிவிட்டார்கள். அண்ணன் நக்கீரன் பிரகாஷ் ரொம்ப அருமையாக பேசினார். அவர் சொல்ல மறந்த கதையைத்தான் நாம் இப்பொழுது சொல்லுகிறோம். அறுக்க மாட்டாதவ இடுப்பில் எதுக்கு 52 அருவா? ஒரு வெள்ளைக்காரன் எப்படி தெரியுமா கேட்பேன், அதையே இங்கிலீஷில் கேட்டால், the man who could not handle this much of money, then why he collect this 200 crore and something? It's a huge amount. அப்படிதான் வெள்ளைக்காரங்க கேட்பேன். அதை பற்றி தான் பேச போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இப்பொழுது நிகழ்ச்சியை பார்க்கலாம். நம்ம ஆளு முருகன் மாநாட்டுக்கு போயிருக்காரு. இருந்தாலும் இங்கே ஒரு மனசு, அங்கே ஒரு மனசு. அவருக்கு எப்பொழுதுமே இரு மனசாவே இருக்கு. அந்த வீட்டில் எவனும் பூட்டை உடைச்சிருப்பானோ, பெட்டகத்தை தூக்கியிருப்பானோ அப்படின்னே வந்து அந்த ஒரு பெரிய அமௌண்ட் சொத்தாக இருந்துருந்துச்சுன்னா பரவாயில்ல, கேஷாக லிக்விட் கேஷாக இருக்கையில் அந்த படபடப்புலேயே தான் அவர் இருந்திருக்கிறாரு. இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறாரு. மாநாட்டிற்கு வந்து விட்டார் என்ற உடனே அப்படியே ஹைஜாக் பண்ணிட்டாங்க, லவட்டிட்டாங்க. அது எப்படி நடந்தது, இது எப்படி இவர் கூட்டுறவுத்துறையிலிருந்து இவ்வளவு 200 கோடி ரூபாய் லிக்விட் கேஷாக இது பண்ணியிருக்காரா? சரி, என்ன நடந்தது, எப்படி இந்த லிக்விட் கேஷை கொண்டு வச்சிருந்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். நமக்குத்தான் அந்த அளவுக்கு அறிவு இல்லைல்ல. அதாவது கோடிக்கணக்கில் ஒருத்தன்ட்ட கொடுத்தீங்கன்னா பழைய கஞ்சியும் சுட்ட கருவாடும் சாப்பிட்றவன்ட்ட 10 கோடி ரூபாயை கொடுத்தாலும் அவன் அதைத்தாயா சாப்பிடுவேன். அப்புறம் என்ன, அவன் லாஸ் வேகாஸுக்கு போய் கேஷினோவில் ஆட போகிறானா, கேஷினோவில் பணம் கட்டி ஆட போகிறானா, இல்லை வேர்ல்டு டூர் அடிக்க போகிறானா, ஐரோப்பிய நாடுகளுக்கு டூர் அடிக்க போகிறானா, இங்கிலாந்துக்கு போய் கவுண்டி மேட்சஸ் பார்க்க போகிறானா, அல்லது அமெரிக்காவில் NBA match பார்க்க போகிறானா, ஒன்றும் தெரியாது. அப்புறம் எதுக்குப்பா இத்தனை கோடி ரூபா அவனுக்கு? அதே மாதிரி தான் உனக்கு 200 கோடியை ஹேண்டில் பண்ணுறதுக்கு சாமர்த்தியம் இல்லை, அப்புறம் எதுக்கு மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற? இல்லை எதுக்கு? அதுதான் இப்பொழுது நாம் எடுத்து வைக்கிற வாதம். உனக்கு ஹேண்டில் பண்ண துப்பு இல்லைல்ல. இருந்தாலும் பட்டன் ஃபோனை ஹேண்டில் பண்ணவே முடியாதியா. இவரெல்லாம் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனு, டச் ஃபோன்லாம் பண்ண மாட்டார், அந்த அளவுக்கு கிடையாது. அப்படியானால் பிறரை நம்பித்தான் ஆக வேண்டும்.
எப்படியோ ஜெயலலிதா பீரியட்லேயே அவர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் தான். அந்த ஒரு படியிலிருந்து இறங்கி வரணும், ரெண்டாவது ஃப்ளோர்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ஃப்ளோர்லேருந்து இறங்கி கீழே வந்தால் ஒரு ஓரத்தில் தான் ஒரு சேர் டேபிள் போட்டு இவர் அமைச்சர்னு உட்கார வச்சுருந்தாங்க. அவர் சாதாரண ஒரு அறை தான், மற்ற அமைச்சர்களுக்கு மாதிரி அறையெல்லாம் இல்லை. இந்த அறையில் இருந்துக்கிட்டே இந்த ஆள் 200 கோடிக்கு மேலே சுருட்டியிருக்கேன். சொத்து பத்து, அசையா சொத்துக்கள், நில நீச்சு, இதெல்லாம் எப்படிங்கிறத பற்றி அது நமக்கு தெரியாது அந்த விவரங்கள். ஆனால் லிக்விட் கேஷ் பற்றி வெளிவந்தவுடன் தான் பிற பத்திரிகையில் வந்தது, பிற ஊடகங்களை மேற்கோள் காட்டித்தான் நாம் பேசுகிறோம். நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் சொன்ன சம்பவங்களிலிருந்து சில அனுமானங்களின் அடிப்படையில் நம்ம கேட்கிறோம், சில கேள்விகளை எடுத்து வைக்கிறோம். அதில் பாருங்க, இவரெல்லாம் எப்படி தெரியுமா, 200 கோடி அடிச்சா அதை கொண்டு போயிட்டு ஒரு பாதாள அறையில், அதாவது காட்டுக்குள்ளே சுரங்கப்பாதை தோண்டி ஒரு காட்டுக்குள்ளே பங்களா வாங்கி அப்படிலாம் பண்ணலை, மதுரைக்குள்ளே ஒரு வீட்டில் இருந்திருக்குது. சரி, இந்த வீட்டுக்கு தான் கொண்டு வச்சு ஒரு சென்சார், ஃபோட்டோ ஷெல், இந்த லிஃப்ட்டுக்கெல்லாம் எலிவேட்டருக்கு வர்றது. இப்போ இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் எவ்வளவோ வந்துருச்சு. வேறு நம்முடைய முகத்தை மட்டுமே பிரதி எடுத்து நாம் உள்ள நுழைஞ்சா மட்டுமே, நம்முடைய கைரேகை பதிவு செய்யப்பட்டால் மட்டுமே உள்ளே நுழைகிற மாதிரி இருக்கு. இல்லைன்னா வேற யாருடைய கைரேகை அல்லது யாருடைய முகம் வந்தாலும் அலாரம் அடிக்கும், செல்போனுக்கு தகவல் வரும், உடனடியாக அலாரம் அடிக்கும். பேங்குக்கு சொல்லியிருந்தோம்னா பேங்க்கில் அலாரம் அடிக்கும், திருடு மாதிரி திருட்டு போக போகுதுன்னு வீட்டுக்கு அலாரம் அடிக்கும். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நவீன தொழில்நுட்பம் பணத்தை பாதுகாப்பதற்கு வந்திருக்கு. அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இந்த காலகட்டத்தில் உள்ள அமைச்சர்கள்லாம் எப்படி தெரியுமா, இப்படி பணம் அடித்த உடனே அவங்க போய் விழுகிற ஆளுக ஒரு ஜோசியர் காலில் தான் விழுவாங்க. பணமும் வந்து நவீன வால்ட் இதுல எல்லாம் வைக்க மாட்டாங்க சார். பழைய கால பெட்டகம் இருக்குல்ல, இரும்பு பெட்டகங்கள், அந்த பெட்டகங்கள் பெரிய பெரிய பெட்டகங்களை பழைய இரும்பு கடையில் வாங்கி அந்த பெட்டகங்களுக்குள்ள ஒன்றத்தில் 10 கோடி 20 கோடி கொள்ளுகின்ற பிடிக்கிற மாதிரி பெட்டகங்களுக்குள்ள வச்சிருவாங்க. ஒரு 10-20 பெட்டகங்கள் அப்படிதான் இது இருந்திருக்க முடியும். ஆக இது வந்து நவீன தொழில்நுட்பம் இல்லாமல் பழைய தொழில்நுட்பத்தில் இருக்குது. அதுவும் போக நமக்கு கிடைத்த அங்கிருந்து கிடைத்த ஒரு ரகசிய தகவல் என்னன்னா, இவர் போன உடனே நேர ஒரு ஜோசியர், இவருடைய ஆஸ்தான ஜோசியர்களாக இருப்பாங்க. பழைய அதிமுக அமைச்சர்களுக்கு ஆஸ்தான ஜோசியர்கள் நிறைய ஜோதிடர்கள். சசிகலாவுக்கு வந்து ஜமால்ங்கிற ஒரு இஸ்லாமிய ஜோதிடர், அவர் தான் மாவட்ட செயலாளர்களை எல்லாம் மாத்துறது. இவன் நேரம் சரியில்லை, இவன் கிரகம் சரியில்லைன்னு சொல்லி மாவட்ட செயலாளர்களை மாற்றி போடுவாங்க. ஐயா, அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தா இவங்களும் போய் விழுகிற இடம் ஜோதிடர்கள். இந்த ஜோதிடர் ஒரு பெரிய ஜோதிடர், அவர் ஷெல் இருக்குல்ல பேருக்கு முன்னாடி, அந்த ஜோதிடர் தான் வீல முடியும். அந்த ஜோதிடர் தான் இவருக்கு எல்லாம் குறித்து கொடுத்து இப்படி இப்படி மேற்கு திசையில் இந்த குபேர மூலையில் பெட்டகங்களை எல்லாம் வையுங்க, ஒவ்வொரு பெட்டகத்துக்கும் எந்திரம் மந்திரிச்சு கொடுத்து, தாயத்து மந்திரிச்சு கொடுத்து, மந்திர கயிறுகள் கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்து கட்டி வெள்ளி செவ்வாய்க்கு சாம்பிராணி போடுங்கன்றுங்க. இந்த ஆள் அப்புறம் பத்தாதா வெள்ளி செவ்வாய்க்கு போய் நைஸாக போய் வீட்டை திறந்து சாம்பிராணி புகை போடுறது. இவருடைய மருமகன் ஒரு இஸ்லாமியரா, கணேசன்னு கூப்பிடுவாங்களாம் ஊர் உலகத்துக்கு அஞ்சி. ஆனால் இஸ்லாமியர் என்ற செய்தி கசிகிறது. அவருக்கு சில பல பிரபலகஸ்தர்களை முக்கியஸ்தர்களை தெரியுமாம். அதில் ஒருத்தர் சிறப்பு ஜெயபால பிரகாஷ், சிறப்பு பாலாஜி, இன்னும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் வேட்பாளர், நாடாளுமன்ற வேட்பாளர் ஒருத்தர். இவங்கெல்லாம் சேர்ந்து கரெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக பிளான் பண்ணி என்னைக்கு அடிக்கிறது அப்படின்னு சொல்லி தகவலை இது பண்ணி எப்படி அடித்து இங்கே கொண்டு போகிறதுன்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படி இது கசிஞ்சு இங்கே இருக்கிறது தெரியும்னா இடத்த கண்டுபிடிக்கணும்ல. தெரியும், அடித்து வச்சிருக்காருன்னு தெரியும், அது மர்மயன்காரன்னு கூட தெரியலை, அடித்து வச்சிருக்காருன்னு தெரியும், எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இவர் வெள்ளி செவ்வாய்க்கு போய் சாம்பிராணி போடுறது. நம்ம வடிவேல் பாணியில் வந்து நிறைய சாம்பிராணி புகையை போட்டிருக்காரு. ஆசை ஆசை, 200 கோடியில் 1 கோடியா 2 கோடியா, 200 கோடியாச்சே, ஒரு பொண்ணா 2 பொண்ணா 1000 பொண்ணாச்சே சொக்கான்னு சொல்றது மாதிரி 1 கோடியா 2 கோடியான்னு 200 கோடியாச்சே சொக்கா அப்படின்னு சொல்லி சொக்கன் சிலையை கூட இங்கே வச்சிருக்கலாம். சாம்பிராணி போக போட்டிருக்காரு. வடிவேல் பாணியில் போட்டு தியாக விட்டு கடையை பஞ்சு கடையை எரிப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இவர் கம்ப்ளீட்டாக போட்டு விட்ட உடனே இந்த சாம்பிராணி புகை வெளியே வருது. இவர் வந்த உடனே கொஞ்சம் வெளியே லீக் ஆகி ஜன்னல் வழியாக அது இதெல்லாம் எப்படியோ வந்திருக்குது, ஸ்மெல் வந்திருக்குது, சாம்பிராணி ஸ்மெல். இது இவருடைய மருமகனுக்கு தெரிந்த சிலர் அங்கே இருப்பாங்கல்ல, ஏன்னா மதுரைக்கில் இருக்கிற லோக்கலில் இருக்கிறவர் ஒரு இஸ்லாமியர், அவருக்கு பல்வேறு பழக்க வழக்கம் உள்ளவர். அவருக்கு தகவல் லீக் ஆகி உங்கள் மாமனார் மாதிரி தெரியுது, மாறு வேஷத்தில் வர்றாரு, அரபி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வரல, சும்மா ஒரு மாறு வேஷம், மாறு வேடத்தில் பேண்ட் ஷர்ட்டோடு வர்றாரு, தொப்பி போட்டுக்கிட்டு வர்றாரு, உங்கள் மாமனார் தான். வந்துட்டு போனதுக்கு பிறகு சாம்பிராணி வாடை கதவை திறந்தா புகை வெளியே வருது, சாம்பிராணி வாடை குபீர்னு அடிக்குது அப்படின்னு உடனே இவன் ஸ்மெல் பண்ணிட்டான். ஆஹா, இங்கே தான் இருக்குது. இந்த ஆளுக்கு ஜோதிடத்தின் மேலே அது மேலே அளவு கடந்த நம்பிக்கை, ஜோதிடர்கள் சொல்கிறதான் நம்புவார். ஆக பணம் இங்கே தான் பதுக்கப்பட்டிருக்குங்கிற விஷயம் வந்த உடனே இவர் உடனடியாக இதை யாருடைய ஆதரவில் எடுக்கலாம்னா, இன்றைக்கு கொள்ளைக்காரர்கள் கொலைகாரர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்கின்ற ஒரு கட்சி, கொள்ளைக்காரர்களை பாதுகாக்கிற கட்சி, தேவைப்பட்டால் இடியை விட்டு ரெய்டு பண்ணி பயமுறுத்துகிற கட்சினா அது என்ற மொத்த குத்தகையாக எடுத்து வைத்திருக்கின்ற கட்சி என்றால் அது நம்ம நாட்டில் அவங்க தான் இடி ரைடு புகழ் கட்சி தான் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. ஆக இந்த மாப்பிள்ளைக்காரர் போய் அவங்கள சரணடைஞ்சு அங்கே முன்னாள் நாடாளுமன்றத்துக்கு போட்டிக்கிட்டு அவரை பார்த்து பேசி ஒரு டீலிங்கை முடிச்சிட்டாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, எப்படா இவன் போவேன் அப்படின்னு. கரெக்டாக மாநாடு, முருகன் மாநாடு, அல்வா பழம் நழுவி பாலில் விழுந்தது மாதிரி முருகன் மாநாட்டுக்கு அவர் போக ஆட்டையை போட்டாங்க. க்ளீனாக போய் திறந்து கள்ளச்சாவியை தயார் பண்ணி போய் அழகாக அடித்து ஆட்டையை போட்டு வந்தாச்சு. அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, இவர் பக்கத்தில் உள்ளவங்க அவங்கெல்லாம் ஓரளவு தகவல் வச்சுருப்பார்ல. மேடையில் இவரால் ஒன்றும் பண்ண முடியல, இவனை அடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக அடித்து லாக்கர்லாம் ஓப்பன் பண்ணி பணத்தை மட்டும், ஏன்னா பெட்டகங்களை தூக்க முடியாது, பணத்தை எல்லாம் அடிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அடிச்சுட்டு கம்ப்ளீட் எஸ்கேப் ஆகி வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தால் தகவல் வந்துருச்சு, இந்த மாதிரி சந்தேகப்படும்படியாக சில கார்கள் வந்தன, அங்கேருந்து சில நபர்கள் உள்ளே போனாங்க, என்னன்னு தெரியாதுன்னு. இவர் இந்த மேடையில் முருகனை நம்பிக்கிட்டு செல்போனை ஆஃப் பண்ணி வச்சுவிட்டார். மாநாடு முடியும் முன்னாடி வந்துட்டார். என்னவோ ஏதோ என்ன இதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படைபடப்பு இருக்கும்ல, ஒரு தடவை போய் செக் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லை இது பண்ணால் மிஸ்டு கால் இருக்குது, பார்த்தா இந்த மாதிரி வந்துட்டு போனாங்கன்னு. அவ்வளவுதான், அறக்க பறக்க போனால் கிடையாது, அவ்வளவுதான். அம்போ முருகனை நம்பி மாநாட்டுக்கு போனால் முருகனுக்கிட்ட போய் பெரிய திருடிவிட்டு ஒழிச்சு வச்சுக்கிட்டுலாம் அவன்கிட்ட போய் நிற்கக்கூடாது, அவன் கோவனாண்டி ஆக்கி விட்டுருவான் முருகன். கோவணத்தையும் உருகின்ற அளவாக முருகன் அந்த அருளை அவருக்கு வழங்கிவிட்டார். இப்போ சோத்துக்கு கூட பெரிய பிரச்சனையாக இருக்கான். கையேந்தி பவனில் தான் வாங்கி சாப்பிட்றாங்கெல்லாம் கடன். செல்லூர் ராஜுவுக்காக இந்த நிலைமை வரணும். அஇஅதிமுகவில் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தார், அமைச்சராக இருந்தார். நவீன யுகத்துக்கு ஏற்றாற்போல் நீங்கள் வந்து நடந்துக்கிறோமா இல்லையா? அதெல்லாம் முடியாதுயா. ஜீரணிக்கிறதுக்கு தகுந்த அளவு தான் சாப்பிடணும். மக்கள் பணம்ல அது மக்கள்கிட்டே வந்துடும். ஜீரணிக்கிறதுக்கு தகுந்த அளவில் தான் சாப்பிடணும். உங்களுக்கு தான், நமக்கு தான் தெரியாது இல்லை அதெல்லாம். ஒரு பட்டன் செல்போனை போட கூட சரியாக பண்ண தெரியாது. அப்புறம் எப்படி நீங்கள் இந்த 200 கோடியை காப்பாற்ற முடியும்? இந்த 200 கோடியை காப்பாற்றி வச்சுருந்தா மட்டும் என்ன, நீங்கள் லாஸ் வேகாஸுக்கு போக போறீங்களா, கேஷினோ ஆட போகிறீங்களா, தாய்லாந்து அங்கே இங்கேன்னு சுற்றி பார்க்க போறீங்களா, சைனாவுக்கு போக போகிறீங்களா, யூரோப்பியன் டூர் போக போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. போனதை பற்றி கவலைப்பட வேணாம். என்ன அதன் பிறகு இப்பொழுது பிடிஆர் காலில் போய் விழுந்து ஐயோ அப்பான்னு நீங்கள் மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதா நக்கீரன் பிரகாசன் சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்தவரை பிரகாசனனுக்கு இந்த சாம்பிராணி கதை, ஜோதிடர்கள் கதையெல்லாம் தெரியலை. அதனால் நமக்கு கிடைத்த தகவல், நம்ம மதுரைக்கு பக்கத்தில் தானே இருக்கிறோம், அதனால் போய் அந்த தகவல்கள் எல்லாம் திரட்டினேன். அந்த தகவல்களின் அடிப்படையில் நான் இதை சொல்லுகிறேன். உண்மையாக இருந்தாலும் இருக்கலாம்.
நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லதை விட்டு விடுங்கள். இது பற்றிய தகவல் வந்தால் வரும், நிச்சயம் வரும். அடித்த காசு, கொள்ளையடித்த காசு, ஊழல் காசு எப்பொழுதும் மக்களுக்கு எப்படியும் மக்கள் மன்றத்திற்கு வந்துதான் ஆகும். உலகம் உருண்டதானே, எங்கே சுற்றி இங்கே வந்துதான் ஆகணும். ஆக கொள்ளையடித்த பணமெல்லாம் ஒவ்வொருவருடைய பணமும் வந்துதான் ஆகும். அதற்கு வழி பிறக்கும், மக்களிடம்தான் வந்து சேரும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் எழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.